அனைவருக்கும் வணக்கம். New Trichy land promoters உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் திருமலை சமுத்திரம் பஞ்சாயத்துங்க. முத்து நகரில் ஒரு அருமையான ஃப்ளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டு மனைங்க. தஞ்சாவூர் டு கரூர் பைபாஸில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 10 நிமிஷம் ட்ராவலில் இருக்குங்க. சூப்பரான வீட்டு மனை, நேரடி ஓனருங்க, குறைந்த விலையில் வந்திருக்குங்க. ஒரு சதுரடியோட விலை 1700 ரூவா சொல்கிறாங்க. நேரடியாக வாங்க, அனுசரித்து பேசிக்கலாங்க. டைரக்ட் ஓனருங்க. ஃப்ளாட்டுக்கு 23 அடி பாதை இருக்குங்க. செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. வீடு கட்டுறதுக்கும் நல்ல இடமா இருக்குது. நம்ம ஃப்ளாட்டை சுற்றி ஃபுல்லாக வீடாயிருச்சுங்க. டெவலப் ஏரியாங்க. நேரடியாக வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இடம் பிடிக்குங்க. செம்மண் பூமி, எந்த ஒரு மரச்செடி கொடி வச்சாலும் நல்லா வருங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. குறைந்த விலை தாங்க. நேரடியாக வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.